ஏங்க, ஆஹ் அதிமுக இருந்து செங்கோட்டையன் வந்து பிரிஞ்சு போறதா ஏதோ செப்டம்பர் அஞ்சு தான் மனம் திறக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்.
அது என்ன நியூஸ்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது என்ன நியூஸ்? செங்கோட்டையன் வந்து இப்போ அவர் ஆல்ரெடி அதிருப்தியில தான் இருந்தாரு. செங்கோட்டையன் வந்து எடப்பாடி மேல ரொம்ப அதிருப்தியில இருந்தாரு. எதுல இருந்து ஆரம்பிச்சாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அந்த திட்டத்துல வந்து போஸ்டரோ பிளக்ஸ்லயோ வந்து நம்ம அம்மாவோட படமும் இல்ல, எம்ஜிஆரோட படமும் இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு அதிருப்தியில இருந்தாரு. ஆனா செங்கோட்டையனை பொறுத்த அளவு மீடியால எல்லாருமே இந்த விஷயத்த வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாருமே ஒரு மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா உப்புச்சப்பு இல்லாம புஸ்வானமா போக போகுது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு தடவை போர்க்கொடி உயர்த்தி அவர் தனியா மீட்டிங் போட்டு அவங்க ஆதரவாளர்கள்லாம் போய் அவர் வீட்டுல போய் சந்திச்சு எல்லாம் பண்ணாங்க. கடைசியா வந்து பார்த்தா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது மீடியா வந்து ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி அப்படியே மழுப்பிட்டு போயிட்டாரு. இப்போ ரெண்டாவது செப்டம்பர் அஞ்சாம் தேதி அதே தான் சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நடந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஐயா அவரு செங்கோட்டையன் வீட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கிற செங்கோட்டையன் வீட்டுல அவரோட ஆதரவாளர்கள், அதாவது பவானியோட எம்எல்ஏ எம்எல்ஏ அப்புறம் ஒரு நகர செயலாளர்கள், அப்புறம் அந்த அதுக்கு கீழே இருக்க போஸ்டிங்ல இருக்க நிறைய பேர், அதாவது ஏடிஎம்கேல அதிகாரத்துல இருக்கிற அந்த பதவியில இருக்க முக்காவாசி பேர் போயிருக்காங்க. அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்க போய் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா என்ன பேசினாங்க எது பேசினாங்கன்றது இன்னும் வெளியில வரல. ஆனா ஆஹ் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரையும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாப்புல.
ஒருவேளை ஓபிஎஸ் மாதிரி இவரும் அதிமுக விட்டு வெளியேறல வாய்ப்பு
எது ஓபிஎஸ் மாதிரி தர்மயுத்தம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ்
அப்படியெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆஹ் ஓப்பனா சொல்லிட்டு போயிடலாமே, எனக்கு அவரோட அதிருப்தியா இருக்கு, எனக்கு அவர் தலைமையை ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. ஆஹ் இல்ல அப்படின்னா பிரிஞ்சு போனவங்க எல்லாம் ஒண்ணு சேருங்க, ஆஹ் எடப்பாடிட்ட கட்சி இருக்கிற வரைக்கும் இங்க ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஒரு எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னா கட்சி ஜெயிச்சு அவர் எம்எல்ஏ இருந்தா தான் அவருக்கு வருமானம்.
எந்த கருத்தையும் வந்து வெளிப்படையா தெரிவிக்க மாட்டாங்க. அதான் அதிமுகவோட பிரச்சனையே.
அதிமுகவோட பிரச்சனை இல்லை, இவங்க வந்து அந்த காலத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலே அந்த மாதிரி வளர்க்கப்பட்டு விட்டார்கள். எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் குனிஞ்சே பழகிட்டாங்க. அதாவது ஏதோ ஒரு படத்துல சர்க்காருன்ற படத்துல ரெண்டாம் கட்ட ரெண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர்களாவே இருந்துட்டாங்க.
ம்.
ஸோ அதனால வந்து அவங்களால டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியல. ஆனா செங்கோட்டையன் வந்து இருக்கிறதுல மூத்த ஒரு அரசியல்வாதி, அதாவது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஏடிஎம்கேல. அவரு வந்து ரொம்ப பொறுமையான மனுஷன், ரொம்ப அமைதியா பேசக்கூடியவர். இப்ப எடப்பாடிக்கோட முதலமைச்சர் ரேசிங்ல வந்து இப்ப அண்ணன் எடப்பாடிக்கு அடுத்து செங்கோட்டையன் பேர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அந்த கூவத்தூர்ல நடந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, அப்ப அந்த டயத்துல செங்கோட்டையன் தான் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க எல்லாருமே. ஆனா செங்கோட்டையன் ஏத்துக்கல அப்படின்றதுனால எடப்பாடிக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க. இது எனக்கு தெரியும் என்னன்னா, ஒண்ணு பெரிய பூதாகார பிரச்சனையா வரும், சசிகலா அம்மாவை சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஒரு வரலாம். பிரிஞ்சு போனவங்க எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா புஸ்வானமா போயிடும்.
எப்படி புஸ்வானம்னா கட்சி விட்டு விலகியா?
விலையெல்லாம் கிடையாது. அதாவது ஏடிஎம்கேல இருக்கிற அந்த முக்கியமான ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எப்பவுமே டிஎம்கே போக மாட்டாங்க.
டிஎம்கேவுக்கு போவாங்க நான் சொல்ல வரல. ஒருவேளை சசிகலா அம்மா கூட சேரலாம், இல்ல ஓபிஎஸ் கூட சேரலாம்.
சசிகலா அம்மாவோட எப்படி சேர முடியும்? சசிகலா அம்மா தான் நான் ஏடிஎம்கே பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க.
அவங்க தானே வாயில சொல்றாங்க, கோர்ட்ல கேஸ போட்டு எல்லாம் பண்ணி.
இருந்தா கோர்ட்ல கேஸ் இன்னும் போயிட்டு தானே இருக்கு, இன்னும் முடிவே ஆகலையே.
அதான் அவங்க கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம், வாய்ப்பு இருக்குல்ல.
அவங்க கூட இல்ல, இவங்க எல்லாம் சேர்ந்து எடப்பாடியை தூக்கி விட்டுட்டு சசிகலா அம்மா தலைமையில எல்லாரும் ஓபிஎஸ் டிடிவி எல்லாருமே ஒண்ணு சேர்றதுக்கு உண்டான வழிகள் நடந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, அப்படியே இருக்கலாமா?
அப்படி இருக்கலாம் இல்லையா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு சந்தோஷமா இருக்கும். சரி ஓகே, அதாவது பழைய அரசியல்வாதி நிறைய பேர் வந்து மனசுக்குள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணுதான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ செல்லூர் ராஜுக்கெல்லாம் வந்து இவங்களெல்லாம் ஒன்னா சேர்க்கறதுல அவருக்குள்ள அவருக்குள்ள பெரிய சந்தோஷமா இருக்கும்.
அப்ப இவ்வளவு பேர் ஏடிஎம்கே இருக்கவங்களுக்கு இந்த ஆசை இருக்குன்னா வெளிப்படையாவே சொல்லலாமே. ஏன் யாருமே சொல்ல மாட்டாங்க?
அத அது ஏன் அது ஏன் அப்படின்னா அப்படி வெளிப்படையா சொன்னோம் அப்படின்னா தனி அதாவது தனிச்சு விடப்படுவீர்கள் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
எல்லாரும் எடப்பாடி பின்னாடி தானே ஓடுறாங்க.
தனியா விட்டுருவாங்க. அவரு அவரு கூட வந்து யாரும் பேசக்கூடாது வைக்கக்கூடாது. இப்போ ஓபிஎஸ் பண்ணாங்கல்ல, அது மாதிரி அவங்களையும் கழிச்சு விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்ல.
ஓ
ஓ போறோம் அப்படின்னா ஒரு பத்து எம்எல்ஏ, ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் இத்தனை பேர் அப்படின்னு ஒரு குரூப்பா சேர்ந்து போனாங்க அப்படின்னா ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ ஒரே ஆள் மட்டும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம வெளியே போனாலும் லைஃப் கிடையாது, வேற கட்சிக்கு போனாலும் மரியாதை இருக்காது. ஸோ என்ன பண்றது அப்படின்றதுனால அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்படிதான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி பாப்போம், செப்டம்பர் அஞ்சுக்கு அப்புறம் மனம் திறந்து என்ன சொல்றாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்றது.
ஏன் ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாத்து மேலேயுமே வழக்கு இருக்கு, எல்லாத்து மேலேயுமே வழக்கு இருக்கு. எஸ்பி வேலுமணி மேலேயும் வழக்கு இருக்கு. அவருலாம் வந்து இப்போ ஏடிஎம்கே இல்லைன்னா நாளைக்கே போய் பிஜேபியில போய் அப்படியே உட்காந்துக்குவாப்புல.
ஐயோ,
ஸோ அந்த மாதிரியான மைண்ட் செட்ல உள்ள ஆளுங்க அவங்க எல்லாமே. அதனால செங்கோட்டையன் சொல்வது ரெண்டே ரெண்டு விஷயம். ஒண்ணு பூதாகரமா வெடிக்கும், இல்லைன்னா புஸ்வானமா போயிடும்.
சரி பாப்போம்.